தோல்வியை நம்ப முடியல. இந்தியாவுக்கு ஒரு தலைக்கணம் இருக்கு. கில், ஸ்ரேயஸ் ஐயரை உடனே அணியை விட்டு தூக்குங்க. இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸ் வெற்றி பெறும் என்று எதிர்பார்த்த நிலையில் அது பேரிடியாக இப்பொழுது நடந்திருக்கிறது. யாருமே எதிர்பார்க்க நிலையில் இந்த ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி 28 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து 246 ரன்களும் இந்திய அணி 436 ரன்களும் எடுத்தது. இதனையடுத்து 190 ரன்கள் பின்தங்கிய நிலையில் இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் அபாரமாக விளையாடி 420 ரன்கள் எடுத்தது. இதனையடுத்து 231 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணியில் பேட்ஸ்மேன்கள் மொக்கையாக ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். இதனால் 202 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த இந்தியா 28 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை தழுவியது. பலம் குன்றிய இங்கிலாந்து அணியை எதிர்கொண்டு இந்தியா தோல்வியை தழுவியதற்கு காரணம் நமது பேட்ஸ்மேன்களின் மொக்கையான ஆட்டம் என்றுதான் ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக கில், ஸ்ரேயஸ் ஐயரை எதற்கு அணியில் எடுத்தார்கள் என்று தெரியவே இல்லை என ரசிகர்கள் சாடி வருகிறார்கள். இரண்டாவது இன்னிங்ஸில் கில் டக் அவுட் ஆனது எல்லாராலும் கொஞ்சம் கூட சகித்துக் கொள்ள முடியாது என்றும் இந்த இருவரையும் அணியை விட்டு உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் ரசிகர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளார்கள். டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு என்று தனியாக ஒரு அணியை தயார் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் அதில் சர்ப்ராஸ் கான், ரஜித் பட்டிதார், அபிமன்யு ஈஸ்வரன் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். இதேபோன்று அனுபவம் வாய்ந்த புஜாரா நல்ல ஃபார்மில் இருக்கும்பொழுது அவர் ஏன் அணியில் சேர்க்கவில்லை என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்திய படுதோல்வி அடைந்தாலும் ரோஹித் சர்மா பிளேயிங் லெவனை அடுத்த டெஸ்டிலும் மாற்றாமல் தோல்வியை தான் சந்திக்கப் போகிறார் என்று ரசிகர்கள் சாடி வருகின்றனர்.